அனைவருக்கும் காலை வணக்கம். இறை இயேசுவில் பிரியமான சகோதரத்துவமே, ஒழுக்கமே உயர்வு. ஒரு எக்ஸாம் ஹாலில் ஒரு மாணவன் கூடி எக்ஸாம் எழுதிக்கிட்டு இருக்கான். அந்த கொஸ்டின் பேப்பர் கொடுக்குறாங்க. கொஸ்டின் பேப்பர் கொடுத்தோன்னே அவன் கொஸ்டின்லாம் பார்க்குறான். எவையேனும் ஐந்து வினாக்களுக்கு விடையளிக்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதில் அவன் எட்டு கொஸ்டின் இருக்குது, எவையேனும் ஐந்து வினாக்கள்னு சொல்லி இருக்கு. அவன் என்ன பண்றான், எட்டு கொஸ்டினையும் எழுதியிருக்கிறான். எழுதி முடிச்சுட்டு கீழே குறிப்புல, ஆஹ் ஆசிரியர் அவர்களே, நான் எட்டு வினாக்களுக்கும் விடை எழுதியிருக்கிறேன், நீங்கள் எவையேனும் ஐந்தனுக்கு மட்டும் மதிப்பெண் இட்டால் போதும் அப்படின்னு சொல்லி எழுதியிருந்தானாம். அந்த அவன் எழுதியிருந்த எட்டு கொஸ்டினுமே ஒரு ஒரு வார்த்தை கூட தப்பு இல்லையா, எல்லாமே ச எல்லாமே அக்யூரேட்டான க ஆன்சரா, கரெக்டான ஆன்சரா. அவன் தான் அந்த வகுப்புலயே முதல் மாணவனா வெற்றி பெற்றதா சொல்றாங்க. அந்த மாணவன் வேற யாரும் இல்ல, பாபு ராஜேந்திர பிரசாத் அப்படிங்கிறவர் தான். இந்த கதையை எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, ஒழுக்கத்தை பத்தி தான் இன்னைக்கு நற்செய்தியில இயேசு சொல்றாரு. அம்மா, உன்னை யாரும் தீர்ப்பிட இல் தீர்ப்பிடவில்லையா அப்படின்னு சொல்லி இயேசு வந்து கேட்கிறாரு. அந்த விபச்சார பெண்ணை எல்லாரும் துரத்திக்கிட்டு வராங்க, கல்லை எறிகிறாங்க. அப்ப ஜீசஸ் ஒரு எல்லா எழுதிக்கிட்டு இருக்கிறாரு தரையில. எழுதிக்கிருக்கோம்னா நம்மளுடைய பாவங்களை எழுதுறாரு, நம்மளுடைய பாவங்களை எழு எழுதுறாருன்ட்டு எல்லாரும் போயிடுறாங்க. அப்ப அப்பதான் அந்த மட்டம் கேட்கிறாரு, உன்னை யாருமே தீர்ப்பிடவில்லையா, நானும் தீர்ப்பிடவில்லை அப்படின்னு சொல்றாரு. இந்த இடத்துல நீங்க இன்னைக்கு நற்செய்தியில ஒன்னே ஒண்ணு நீங்க நோட் பண்ணணும் அப்படின்னா, அம்மான்னு கூப்பிடுறாரு. யார? ஒரு விபச்சார பெண்ணை பார்த்து அம்மான்னு கூப்பிடுறாரு. பாருங்க, எவ்வளவு பெரிய நல்ல மனசு இல்ல. அந்த மனசு இன்னைக்கு நம்ம நடைமுறையில வாழ்ற நம்மளுக்கு கூட அப்படி வராதுங்க. ஒரு யாராவது ஒருத்தவங்க யதார்த்தமா தப்பு செஞ்சுட்டா கூட அவங்கள வந்து கொத்திக்கிட்டே இருக்கிற காலம் தான் இன்னைக்கு நம்ம வாழ்ற இந்த காலம். ஆனா அவர் அந்த அம்மா செஞ்ச எல்லா தப்புமே அந்த மனுஷனுக்கு தெரியும், ஜீசஸ்க்கு. ஆனா அந்த மனுஷன் அந்த அந்த அம்மாவை பத்தி என்ன சொல்றாரு, அந்த லேடியை பத்தி என்ன சொல்றாரு, அம்மான்னு சொல்றாரு பாருங்க. அந்த எவ்வளவு புனிதமான ஒரு வார்த்தை, யாரை பார்த்து எப்படி சொல்லலாம் அப்படிங்கறது வந்து நம்ம கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின் மார்க். அப்ப யாரையும் தீர்ப்பிடக்கூடாது அப்படிங்கறத தான் இன்னைக்கு சொல்றாரு. அந்த ஒழுக்கமா இருக்கணும், நம்ம முதல்ல நம்ம நம்மளை பார்க்கணும், நம்ம யாரையும் தீர்ப்பிடக்கூடாது அப்படிங்கிறத சொல்றாரு. அப்ப யாரையும் தீர்ப்பிடாம இருக்கிறதுக்கு தான் இன்னைக்கு நற்செய்தி நம்மளை அழைக்குது. யார் எப்படிப்பட்ட தப்பு செஞ்சாலும் அவங்கள நம்மளுடைய அகக்கண்கள், உள்ள இருக்கிற அந்த கண்களோட நம்ம நல்ல நேர்மறையான கண்ணோட்டத்தோடு பார்க்கும்போது அந்த குற்றம் கூட ஏதோ ஒரு பாசிட்டிவான தாட்ல நம்ம அதை மறந்து போ மறந்து மன்னிச்சு அவங்கள நம்ம ஏத்துக்கக்கூடிய கால சூழ்நிலை வரும். அதனால இந்த காலகட்டங்கள்ல யாரையும் தீர்ப்பிடாம நாம முதல்ல ஒழுக்கமா வாழ கடவுள் நம்மளை அழைக்கிறார். நாம எப்படி வாழ்றோம், ஒழுக்கத்தோடு வாழ வாழ்றோமா, ஒழுக்கம் இல்லாமல் வாழ்றோமா, சிந்தித்து செயல்படுவோம்.